நீ இப்போ ஃப்ரீயா? நான் கொஞ்சம் பேசணும். உனக்கு ஒர்க் இல்லைன்னா சொல்லு, நான் வர்றேன், உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். நான் கால் பண்ணவா? கொஞ்சம் பேசணும். நான் கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கேன், உன் கூட கொஞ்சம் பேசணும். இப்படி ஒருத்தராச்சும் உங்ககிட்ட கேட்குறதுக்கு இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் உங்களுக்கே தெரியாமல் அவங்களோட வாழ்க்கையில் ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சனாக இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். பொதுவாகவே மனுஷங்களால் அவங்களோட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை எடுக்க முடியும், முடிவுகளை எடுக்க முடியும். இருந்தாலும் அதை தாண்டி அவங்க உங்ககிட்ட சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த இடத்துல நீங்கள் அவ்வளோ ஸ்பெஷலாக அவங்களுக்கு இருக்கிறீங்க அப்படிங்கிறதுனால மட்டும்தான். யாரோ ஒருத்தரோட வாழ்க்கையிலையாச்சும் நீங்கள் ஒரு அன்பான ஒரு கனிவான மனுஷனாக வாழ்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு உங்ககிட்ட ஒருத்தவங்க வர்றாங்கன்னா, அந்த நேரத்தில் அவங்க எதிர்பார்க்கறது, உங்ககிட்ட எதிர்பார்க்கறது அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை மட்டும் கிடையாது. அந்த நேரத்தில் நமக்குன்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, நம்மளோட பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்குறதுக்கு ஒரு ஜீவன் இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையிலையும் தான். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வர்றப்போ உங்களுக்கு தோள் கொடுக்கறதுக்கு ஒருத்தவங்க இருந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால், இப்போவும் இருக்காங்க அப்படின்னு சொன்னால், காலம் முழுக்க அவங்களுக்கு நன்றி கடன் பட்டவங்களாக நம்ம வாழ வேண்டியதும் ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் ரொம்ப இயந்திரத்தனமான இருக்கிற காலகட்டத்தில் ஒரு மனுஷனோட பிரச்சனையை இன்னொரு மனுஷன் காது கொடுத்து கேட்குறது அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதுக்கான நேரத்தை ஒதுக்கிறது அப்படிங்கிறதும் ரொம்ப பெரிய விஷயம். அதனால் உங்களுக்கு அது மாதிரி யாராவது ஒருத்தர் இருந்தாங்கனாலும் சரி, நீங்கள் யாருக்காவது அந்த மாதிரி இருந்தாலும் சரி, அது ரொம்பவே ஸ்பெஷலானது அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. இது இன்னையோட ஒரு சின்ன கருத்து. மீண்டும் பேசலாம். நன்றி.